பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
UZHAVAR ULAGAM.
கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம். கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
என்ன இந்த கயலு புள்ள இன்னும் ஆளையே காணோம். இந்த புள்ள எப்ப வந்து எப்ப சந்தைக்கு போயிட்டு வர்றது? பஸ் வேற வரப்போகுது போல இருக்கு.
என்ன மருதாணி, நான் வரது கூட தெரியாம பாதையே பாத்துக்கிட்டு இருக்க?
அட உன்னதான் புள்ள ஆளை காணோன்னு தேடிக்கிட்டு இருக்கேன். கயல், நீ என்ன இந்த பக்கமா வர?
அதுவா புள்ள, நான் பட்டாக்காவா பாத்துட்டு வரேன். அவங்க கிட்ட சந்தைக்கு போறேன்னு சொல்லிட்டு இருந்தேன். வரும்போது சோளம் இருந்தா வாங்கிட்டு வான்னு சொன்னாங்க.
அப்படியா சேதி? ஆமா, அவங்க காளான் வளர்ப்பு செஞ்சுக்கிட்டு இருந்தாங்களே, இப்ப எப்படி போகுது அந்த வேலையெல்லாம்?
ரொம்பவே நல்லா போயிட்டு இருக்கு புள்ள. இங்கன பாரு, நம்ம ரெண்டு பேருக்கும் காளான் சூப்பு செஞ்சு கொடுத்து அனுப்புனாங்க.
அட அப்படியா?
மருதாணி, இன்னைய காலகட்டத்துல காளான் உணவுகளுக்குன்னு தனி மவுஸ் இருக்கு புள்ள.
ஆமா கயல், நீ சொல்றதும் சரிதான். சுயமா தொழில் தொடங்க நினைக்கிறவங்களுக்கு காளான் வளர்ப்பு நல்லதொரு வாய்ப்பு தரும் போல இருக்கே.
ஆமா மருதாணி.
ஆனா இது பத்தின விவரங்க தெரிஞ்சா நமக்கு உதவியா இருக்குமே.
உன்னை போல யோசிச்சுதான் பட்டாக்கா கிட்ட இத பத்தி கேட்டேன் புள்ள.
அப்படியா கயல், அவங்க என்ன சொன்னாங்க?
நம்ம ஊர்ல நடக்கிற விவசாய கூட்டத்துல தான் இத பத்தி தகவல்களை சொல்றாங்களாம் புள்ள.
அட, நம்ம ஊர்லயே நமக்கு தேவையான விவரங்களா?
ஆமாம் புள்ள, சந்தைக்கு போறதுக்கு முன்னாடி அவங்க சொல்ற தகவல்களை கேட்டுட்டு புறவு சந்தைக்கு போவோம்.
சரி கயல், வா போவோம். விவரம் கேட்க எவ்வளவு பேர் வந்திருக்காங்க. ஆமா, யாரு வந்து என்ன வர சொல்ல போறாங்க?
சிப்பி மற்றும் பால் காளான் வளர்ப்பு பத்தி கலவை ஆதிபராசக்தி வேளாண்மை கல்லூரி உதவி பேராசிரியர் DR.R.யுவராணி தான் விவரங்களை சொல்ல போறாங்க. நல்லா கேட்டுக்க புள்ள.
மழை வந்த உடனே நிலத்துல காளான் அதிகமாக இருக்கும். இப்பயும் வந்து காளான் அதிகமாக வரும். ஆனால் வந்து அதை கிராமத்தில் இருக்கிறவங்க மட்டும்தான் சாப்பிட முடியும். ஸோ இந்த மாதிரி வளர்த்து நம்ம கொடுத்தோம் அப்படின்னா சிட்டியில் இருக்கிறவங்களுக்கும் அதிகமாக கிடைக்கும். மக்களும் வந்து உணவு முறை வந்து அதிகமாகவும் இருக்குது. இப்போது திருமண விழாவில், சுப நிகழ்ச்சியிலலாம் வந்து அதிகமாக காளான் மஷ்ரூம் பிரியாணி அப்படின்ற வந்து ஒரு மெனு வந்து அதிகமாக ஆட் பண்ணியிருக்காங்க. இதை வந்து கருத்தில் கொண்டு எப்படி காளான் வளர்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இது எப்படி வளர்க்குறது அப்படின்னா, இதுக்கு என்னென்ன மூலப்பொருட்கள் வேணும் அப்படின்னா வைக்கோல் வேணும். வைக்கோல் எப்படி நம்ம செலக்ட் பண்ணுறது அப்படின்னா 3 மாதம் ஹார்வெஸ்ட் பண்ணுற வைக்கோலை நம்ம அதை செலக்ட் பண்ணிக்கணும். ஏன் அப்படின்னா அதில் வந்து காளான்றது வந்து ஒரு பூஞ்சானம், அது வந்து ஈஸியாக அதுக்குள்ளே வைக்கோல்ல பூந்து வளரக்கூடிய தன்மை இருக்கும். அதனால அந்த வைக்கோலை நம்ம எடுத்துக்கலாம். அப்புறம் காளானோட வித்துக்கள் தேவை. இந்த வித்துக்கள் எப்படிலாம் நம்ம செய்யலாம். நம்ம கடையிலேருந்தும் வாங்கிக்கலாம், அப்படி இல்லைன்னா நம்மளாவும் ஓனாவும் நம்ம செஞ்சுக்கலாம். அதோட செயல்முறை எப்படின்னா, காளான் வித்துக்கள் வளர்க்கறதுக்கு தேவையான மூலப்பொருட்கள் எதுனா சோளம். இந்த சோளத்தை வந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, சோளத்தை எடுத்து நல்லா கழுவிட்டு அதில் கொஞ்சம் ஒரு பாதி வேகிற அளவுக்கு நம்ம எடுத்து கையில் உடைச்சோம் அப்படின்னா அது உடையணும். ஸோ அந்த அளவுக்கு வேக வச்சுட்டு அப்புறம் அதை நல்லா உலர்த்தணும். எதுலன்னா காட்டன் துணியில் போட்டு நல்லா காய வைக்கணும். காய வச்சுட்டு நம்ம கையில் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா அந்த சோளத்தோட பிசு பிசுப்பு தன்மை வந்து நம்ம கையில் ஒட்டக்கூடாது. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது அதில் 20 கிராம், 1 கிலோ சோளத்துக்கு 20 gram calcium carbonate. Calcium carbonate அப்படின்னா சுண்ணாம்பு தான். அதை வந்து போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு பாலித்தீன் கவர் அதுக்குன்னு தனியாக இருக்கும். சின்ன பாலித்தீன் கவர் 250 கிராம் இருக்கிற பாலித்தீன் கவர் எடுத்துக்கோங்க. அதில் எடுத்துட்டு 250 கிராம் இந்த சொர்க்கமை போட்டு அதுக்கு மேலே அதோட வாயில், பாலித்தீன் கவரோட வாயில் பிவிசி பைப்பு, அந்த பைப்போட ரிங் சின்னதாக கட் பண்ணிங்க அப்படின்னா ரவுண்டாக ரிங்காக வரும். அந்த ரிங் போட்டு நல்லா கவர் பண்ணிவிட்டு அதில் நான் அப்சார்பன்ட் காட்டன் இருக்கும். நான் அப்சார்பன்ட் காட்டன்னா உரியாத தன்மையுடைய காட்டன், அது போட்டு நல்லா போட்டுட்டு நம்ம வந்து இதை தொற்று நீக்கம் பண்ணணும், ஸ்டெர்லைசேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது என்ன பண்ணணும்னா ரெண்டு பண்ணலாம். ஒன்று ஸ்டீம் ஸ்டெர்லைசேஷன் தான். இப்போது லேபில் பண்ணணும் அப்படின்னா அதில் வந்து ஆட்டோக்ளேவ் தேவை. வீட்டில் பண்ணும்போது ஆட்டோக்ளேவ் வந்து தேவைப்படாது. குக்கர் இருக்கும் இல்லையா, அந்த குக்கர்லேயே வந்து நல்லா ஃபுல்லாக 2-3 விசில் விட்டுட்டு ஒரு அரை மணி நேரம் சிம்மில் வச்சு எடுத்தோம் அப்படின்னா அது தொற்று நீக்கம் ஆகிடும். இப்போ கடையிலேருந்து வாங்கிட்டு வந்த வித்துக்களையும் அதிலிருந்து ஒரு 4லேருந்து 5 வித்துக்கள் எடுத்து நீங்கள் ப்ரிப்பேர் பண்ண, நீங்கள் செஞ்ச அந்த சொர்க்கம் பேக்கில் அதில் நீங்கள் போட்டுட்டு ஒரு 10 இல்லை 15 நாளில் உங்களுக்கான வித்துக்கள் வந்து தயாராகிடும். ஸோ இது வந்து காளான் வித்துக்கள். இப்போ மூலப்பொருட்கள் வந்து வைக்கோல், அப்புறம் காளான் வித்துக்கள், அப்புறம் பாலித்தீன் கவர். இந்த பாலித்தீன் கவரோட சைஸ் எவ்வளோ இருக்கணும் அப்படின்னா 60லேருந்து 30, 30 by 30 centimetre size அந்த பாலித்தீன் கவர் எடுத்துக்கோங்க. இப்போ இந்த வைக்கோல் எடுத்து வைக்கோலையுமே வந்து நீங்கள் தொற்று நீக்கம் பண்ணணும். இது எப்படி பண்ணணும்னா இதுக்கு வந்து 3 மெத்தட் இருக்குது. ஃபஸ்ட்டு மெத்தட் என்ன அப்படின்னா கெமிக்கல் மெத்தடில் பண்ணலாம். கெமிக்கல் மெத்தட் வந்து அதிகமாக அது யூஸ் பண்ண வேண்டாம், ரெக்கமெண்டேஷன் இல்லை. இருந்தாலும் உங்ககிட்ட கெமிக்கல் இருந்துச்சு ஓகே அப்படின்னா நீங்கள் பண்ணிக்கலாம். ஸோ கெமிக்கல் மெத்தடுனா 200 லிட்டர் ட்ரம் அப்படி இருந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க. அந்த ட்ரம்மில் 100 லிட்டர் தண்ணி எடுத்துக்கோங்க. 100 லிட்டர் தண்ணியில் 10 கிராம் கார்பன் டாக்சைடு, அப்புறம் 120 ml formaldehyde, இதை எடுத்து 10 கிலோ பேடிஸ்டா வைக்கோல், இந்த வைக்கோலில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கவர் பண்ணிவிடுங்க. கவர் பண்ணிவிட்டு 60லேருந்து 16லேருந்து 18 மணி நேரம் வரைக்கும் அந்த வைக்கோலை நீங்கள் மூடி வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கலாம். ரெண்டாவது மெத்தட் என்ன அப்படின்னா பாயிலிங் மெத்தட். நெல் வேக வைக்கிற மாதிரி வைக்கோலையும் 1 மணி நேரம் நல்லா வேக வச்சு எடுத்தீங்க அப்படின்னா அதையும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா ஆட்டோக்ளேவ் பண்ணி, ஆட்டோக்ளேவ் இருந்துச்சு அப்படின்னா ஆட்டோக்ளேவ் பண்ணலாம். 121 டிகிரி செல்சியஸில் 15 LBS ப்ரெஷரில் நீங்கள் ஆட்டோக்ளேவ் பண்ணி எடுக்கணும். அது ஃபஸ்ட் டைம் பண்ணும்போது மினிமம் ஒரு ஆஃப் அன் ஹவர்லேருந்து 1 ஹவர் வரைக்கும் ஆகும். செகண்ட் டைம் பண்ணீங்க அப்படின்னா 20 மினிட்ஸ் அது கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி 3 மெத்தடில் நீங்கள் பாடிஸ்டா வந்து வைக்கோலை வந்து தொற்று நீக்கம் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ அதிகமாக ரெக்கமெண்டேஷன் ஃபார்மர்ஸ்க்கு யூஸ் பண்ணுறது எது அப்படின்னா வைக்கோல் வேக வைக்கிறது தான். வைக்கோலை நல்லா வேக வைங்க. வேக வச்சுட்டு ஒரு நல்ல காட்டன் துணி, அப்படி இல்லைன்னா பாலித்தீன் ஷீட் போட்டு வைக்கோலை நிழலில் உலர்த்துங்க. உலர்த்திட்டு நீங்கள் வைக்கோலை எடுத்து புழிஞ்சிங்க அப்படின்னா அதில் தண்ணி சொட்டக்கூடாது. தண்ணி வர மாதிரி இருந்துச்சுன்னா இன்னும் கொஞ்சம் காய வைங்க. ஸோ இப்போது இந்த வைக்கோலை நல்லா காஞ்சதுக்கப்புறம் வைக்கோலை எடுத்து பாலித்தீன் கவரில் ஃபஸ்ட்டு லேயர் ஒரு 5 சென்டிமீட்டர் அளவுக்கு வைக்கோலை நல்லா போட்டு ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அதுக்கு மேலே காளான் வித்துக்களை எடுத்து சைடில் மட்டும் தூவுங்க. அதுக்கு மேலே வைக்கோல், அதுக்கு மேலே காளான் வித்துக்கள், இந்த மாதிரி ஒரு 5 லேயர் வரும். 5 லேயர் வந்ததுக்கப்புறமா அதை நல்லா ப்ரெஸ் பண்ணி நல்லா டைட்டாக ரப்பர் பேண்ட் அப்படி இல்லைன்னா நூல் இதை போட்டு நல்லா கட்டிடுங்க. கட்டினதுக்கு அப்புறமா ஒரு வைக்கோல் பெட், ஒரு இதே மாதிரி செஞ்சது பெட்டுன்னு சொல்லுவாங்க, படுக்கை. ஒரு படுக்கையில் திருப்பி திருப்பி சுற்றி சுற்றி 4 ஹோல்ஸ் போடணும், ஓட்டை போடணும். இந்த ஓட்டை வந்து வேப்பங்குச்சியோ அப்படி இல்லைன்னா ஒரு வேற ஏதாச்சும் புங்கம் குச்சி இல்லை அப்படின்னா ஒரு பென், அதை வந்து நல்லா தொற்று நீக்கம் பண்ணி டெட்டால் அப்படின்னா அதை தொற்று நீக்கம் பண்ணி நல்லா ஹோல்ஸ் போட்டு எடுத்துகிட்டு போயிட்டு இந்த காளானோட ஷெட்டில் வைக்கணும். தென்னை கீத்து கொட்டாயில் அதுக்குள்ளே வச்சிட்டிங்க அப்படின்னா அதுக்குள்ளே வந்து கீழே தரையில் வைக்கக்கூடாது. ஹேங்கிங் இந்த உரியெல்லாம் கட்டுவாங்க இல்லையா, அந்த மாதிரி உரி அந்த வைக்கலாம். அப்படி இல்லைன்னா பேம்பு ரேக் இருக்கும் இல்லையா, ரேக்லேயும் வைக்கலாம். அந்த மாதிரி வச்சுட்டு ஒரு 10லேருந்து 15 நாளில் படுக்கை ஃபுல்லாக வெள்ளை கலரில் மைசீலியம் பூஞ்சானம் பரவி இருக்கும். பூஞ்சானம் பரவி ஒரு 20வது நாள், 20லேருந்து 21 நாளில் வந்து அதுக்குள்ளே வந்து சின்னதாக பட்டு ஃபார்ம் ஆகும். அந்த மொட்டு ஃபார்ம் ஆகி ஒரு 3வது நாளில் வந்து ஃபுல்லாக மஷ்ரூம் சிப்பி மாதிரி இருக்கும். சிப்பி காளான் வந்து நம்மளுக்கு கிடைச்சிரும். இது ஒரு படுக்கைக்கு எவ்வளோ ஸ்பான் வேணும், எவ்வளோ வித்துக்கள் வேணும் அப்படின்னா 300 கிராம் வித்துக்கள் வேணும். இந்த 300 கிராம் வித்துக்களை ஒரு 3/4 1 கிலோ அளவுக்கு நம்மளுக்கு காளான் கிடைக்கும். ஸோ இந்த காளான் வந்து அதிகமாக டேஸ்ட் அதிகமாகவும் இருக்கும். அதே மாதிரி ஈஸியாகவும் நம்ம கல்டிவேட் பண்ணலாம். மார்க்கெட்டில் அதிகமாக கிடைக்கிறது வந்து பட்டன் மஷ்ரூம், மொட்டு காளான் வந்து அதிகமாக கிடைக்கும். அந்த காளானை வந்து தயாரிக்கிறது அதோட ஸ்டெப்ஸ் வந்து கொஞ்சம் அதிகம். ஆனால் இந்த அதெல்லாம் வீட்டில் பண்ண முடியாது. ஆனால் இந்த சிப்பி காளான் வந்து வீட்டிலேயே கல்டிவேட் பண்ணி வீட்டிலேயே வளர்த்து நம்ம அதிகமாக லாபம் பெறலாம். சிப்பி காளான் நம்ம எவ்வளோ நாள் வைக்கலாம் அப்படின்னா ஒரு 2 நாள் வெளியவே வச்சோம் அப்படின்னா ஒரு நாள் வைக்கலாம். இல்லை ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணணும் அப்படின்னா ஒரு 2-3 நாள் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இது நம்மளால் சேல் பண்ண முடியாது, மார்க்கெட் விற்பனை செய்ய முடியல அப்படின்னா இதை நம்ம மஷ்ரூம் பவுடராகவும் யூஸ் பண்ணலாம். நல்லா காய வச்சு பவுடர்டு சூப் யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா ஊறுகாய் பிக்கல் போட்டுக்கலாம். அதுலேருந்து கேண்டி மிட்டாயும் செய்யலாம், மஷ்ரூமில் மிட்டாயும் செய்யலாம். ஸோ இந்த மாதிரி பயன்படுத்தி யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து பால் காளான். பால் காளான் எப்படி இருக்கும்னா சிப்பி காளானோட வளர்ப்பு முறை அப்படியே தான் பால் காளான். அதே மாதிரி வித்துக்களோட வளர்ப்பும் சரி, அதே மாதிரி படுக்கை முறையும் சரி, எல்லாமே வந்து சேம் ஒரே மாதிரி தான் இருக்கும். ஆனால் பால் காளானுக்கு கேசிங் அப்படின்னு ஒரு டெக்னிக் வந்து ஃபாலோ பண்ணுவாங்க. கேசிங் என்ன அப்படின்னா பெருசாக ஒன்றும் இல்லை, இந்த 10லேருந்து 15 நாள் ஆன படுக்கை எப்படி இருக்கும்னா ஃபுல்லாக வெள்ளை பூஞ்சான் வந்து ஸ்ப்ரெட் ஆயிருக்கும். ஸோ அந்த வெள்ளை பூஞ்சான் ஸ்ப்ரெட் ஆகும்போது அந்த படுக்கையை எடுத்து ரெண்டாக பாதியாக வெட்டி ஒரு ஜென்டலாக வந்து அழுத்தணும் அப்படின்னா அதில் வந்து லைட்டாக ஒரு ஸ்பேஸ் கிடைக்கும். அந்த ஸ்பேஸில் சாயில வந்து அதை அப்ளை பண்ண போகிறோம். மண், அந்த மண் எப்படி இருக்கணும்னா நல்ல கால்சியம் அதிகமாக இருக்க மண். 1 கிலோ மண்ணில் அதில் 100 கிராம் கால்சியம் கார்பனேட் அதில் நல்லா மிக்ஸ் பண்ணி அதை வந்து தொற்று நீக்கம் பண்ணி அந்த சாயிலை எடுத்து என்ன பண்ணுறோம் அப்படின்னா கேசிங் அந்த படுக்கை மேலே அது மேலே போடுறோம். போட்டுட்டு இந்த படுக்கையை என்ன பண்ணணும்னா வெளியே தனியாக எடுத்த ஒரு ப்ளூ கலர் பாலித்தீன் ஷீட் போட்ட ஒரு டென்ட்டை, ப்ளூ கலர் டென்ட்டை போட்ட ஒரு ஷெட்டில் வைக்கணும். ஏன் இதுக்கு வைக்கிறோம் அப்படின்னா மில்கி மஷ்ரூம்க்கு, அதாவது பால் காளானுக்கு வந்து டெம்பரேச்சர் அதிகமாக வேணும். 32லேருந்து 35 டிகிரி செல்சியஸில் தான் பால் காளான் வளரும். ஸோ இந்த மாதிரி ப்ளூ கலர் டென்ட்டு போட்டோம் அப்படின்னா காளானுக்கு லைட் இன்டென்சிட்டி அதிகமாக கிடைக்கும். எவ்வளோ இருக்கணும் அப்படின்னா 2500லேருந்து 300 லக்ஸ் அளவுக்கு லைட் இன்டென்சிட்டி இருக்கணும். ஸோ அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி கேசிங் பண்ணதுலேருந்து ஒரு 5லேருந்து ஒரு 10 நாளுக்குள்ள குட்டியாக வந்து மொட்டு வரும். பட்டன் ஃபார்மேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பட்டன் வந்ததுக்கப்புறம் ஒரு 3 நாளில் நம்மளுக்கு ஃபுல்லாக மில்கி மஷ்ரூம் பால் காளான் நம்மளுக்கு கிடைச்சிரும். அதுவுமே ஒரு பெட்டுலுக்கு 750 கிராம்லேருந்து 1 கிலோ அளவுக்கு நம்ம ஹார்வெஸ்ட் பண்ணி எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இதோட வாழ்நாள் எவ்வளோ அப்படின்னா இது வந்து ஒரு 4லேருந்து 5 நாள் வரைக்கும் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து அதிகமாக மார்க்கெட்டில் கிடைக்கிறது இல்லை. ஆனால் வீட்டில் செய்யும் போது இதோட டிமாண்ட் வந்து அதிகமாக இருக்கும். ஸோ அப்போ வந்து நம்ம வளர்க்கும் போது சீக்கிரமாக மார்க்கெட்டிங்கும் நம்ம பண்ணிக்கலாம். ஸோ அதனால இந்த தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி அதிகமாக லாபம் ஈட்டுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
என்ன மருதாணி, சிப்பி மற்றும் பால் காளான் வளர்ப்பு முறைகள் பத்தி கலவை ஆதிபராசக்தி வேளாண்மை கல்லூரி உதவி பேராசிரியர் DR.R.யுவராணி அவங்க சொன்னதை நல்லா கேட்டுக்கிட்டியா பிள்ளை?
கயல், இவங்க சொன்ன எல்லா விவரங்களையும் ஒண்ணு விடாம கேட்டுக்கிட்டேன். இனி இவங்க சொல்ற முறைகளை பயன்படுத்தி நாமளும் காளான் வளர்ப்பு செய்வோம்.
ஆமாம் புள்ள, அதோட நம்ம குழந்தைகளுக்கும் சத்தான உணவை நம்ம கொடுக்கலாம்.
ஆமா கயல், நீ சொல்றதும் சரிதான்.
அது மட்டும் இல்ல மருதாணி, இந்த வேலைய கண்ணும் கருத்துமா ஆரம்பிச்சு நாம வளர்க்குற காளான்களை சந்தை வரைக்கும் வியாபாரத்துக்கு கொண்டு போவோம்.
கயல், கூடிய சீக்கிரம் நாமளும் நாலு காசு சம்பாதிக்க போறோம்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு புள்ள.
பயிர் வளர்த்து பலன் பெருக்கி புரிய வேணும் சாதனை. அந்த நிலத்தின் வளத்தை நிலைக்க வைக்க மண் பரிசோதனை. பயிர் வளர்த்து பலன் பெருக்கி புரிய வேணும் சாதனை. அந்த நிலத்தின் வளத்தை நிலைக்க வைக்க மண் பரிசோதனை. உரத்தின் செலவை குறைச்சி மண் தரத்தின் அளவை தெரிஞ்சு, உரத்தின் செலவை குறைச்சி மண் தரத்தின் அளவை தெரிஞ்சு, பயிர் வளர்த்து பலன் பெருக்கி புரிய வேணும் சாதனை. அந்த நிலத்தின் வளத்தை நிலைக்க வைக்க மண் பரிசோதனை. பயிரில்லாத காலத்துல தான் மண் மாதிரி எடுக்கணும். 10 இடத்துல எடுத்து ஒலத்தி துளாக்கி வைக்கணும். பயிரில்லாத காலத்துல தான் மண் மாதிரி எடுக்கணும். 10 இடத்துல எடுத்து ஒலத்தி துளாக்கி வைக்கணும். வி வடிவத்தில் வெட்டி சேகரித்து பகுத்து பிரிக்கணும். வி வடிவத்தில் வெட்டி சேகரித்து பகுத்து பிரிக்கணும். மண் மாதிரியோடு தகவல் அட்டையை இணைச்சி அனுப்பணும். மண் மாதிரியோடு தகவல் அட்டையை இணைச்சி அனுப்பணும். பயிர் வளர்த்து பலன் பெருக்கி புரிய வேணும் சாதனை. அந்த நிலத்தின் வளத்தின் நிலைக்க வைக்க மண் பரிசோதனை.
3 வருஷத்துக்கு ஒரு தரம் மண்ணை சோதனை செய்யணும். காரகாமில தன்மையை கண்டு நேராக்கி வைக்கணும். 3 வருஷத்துக்கு ஒரு தரம் மண்ணை சோதனை செய்யணும். காரகாமில தன்மையை கண்டு நேராக்கி வைக்கணும். சீராகவே உரம் தேவையானபடி ஜோராக போடணும். சீராகவே உரம் தேவையானபடி ஜோராக போடணும். மேலான பூமியில் வெள்ளாமை செஞ்சு பொன்னாக சேர்க்கணும். மேலான பூமியில் வெள்ளாமை செஞ்சு பொன்னாக சேர்க்கணும். பயிர் வளர்த்து பலன் பெருக்கி புரிய வேணும் சாதனை. அந்த நிலத்தின் வளத்தின் நிலைக்க வைக்க மண் பரிசோதனை. வரப்போற மண் குப்பமேட்டு மண் மாதிரிக்காகாது. வரப்போற மண் குப்பமேட்டு மண் மாதிரிக்காகாது. உரமிட்ட 3 மாசத்துக்குள்ள மண் மாதிரி கூடாது. உரமிட்ட 3 மாசத்துக்குள்ள மண் மாதிரி கூடாது. பயிர் இருக்கும் காலத்தில மண் சோதனை கூடாது. பயிர் இருக்கும் காலத்தில மண் சோதனை கூடாது. உரப்பைகளில் மாதிரி எடுத்து அனுப்பக்கூடாது. உரப்பைகளில் மாதிரி எடுத்து அனுப்பக்கூடாது. பயிர் வளர்த்து பலன் பெருக்கி புரிய வேணும் சாதனை. அந்த நிலத்தின் வளத்தின் நிலைக்க வைக்க மண் பரிசோதனை. பயிர் வளர்த்து பலன் பெருக்கி புரிய வேணும் சாதனை. அந்த நிலத்தின் வளத்தை நிலைக்க வைக்க மண் பரிசோதனை. உரத்தின் செலவை குறைச்சி மண் தரத்தின் அளவை தெரிஞ்சி. உரத்தின் செலவை குறைச்சி மண் தரத்தின் அளவை தெரிஞ்சி. பயிர் வளர்த்து பலன் பெருக்கி புரிய வேணும் சாதனை. அந்த நிலத்தின் வளத்தை நிலைக்க வைக்க மண் பரிசோதனை.
இனி தொடர்வது வேளாண் செய்திகள்.
வறட்சி நிலத்திற்கேற்ற சிறுதானிய பயிர் வரகு குறித்த தகவல்களை அறிந்து கொள்ளலாம். வரகு நம் முந்தைய தலைமுறையினரின் உணவு முறையில் ஒரு அங்கமாகவே இருந்த பாரம்பரிய உணவு பயிராகும். இப்பயிரின் சாகுபடி பரப்பளவு பெருமளவு சுருங்கிவிட்ட நிலையிலும் வறண்ட மற்றும் மழை குன்றிய நிலங்களில் விவசாயிகளின் உணவுத் தேவையை பூர்த்தி செய்ய இப்பயிர் இன்றும் பயிரிடப்படுகிறது. தமிழ்நாட்டை பொறுத்தவரை 45% நிலம் மானாவாரி நிலங்களாகவே உள்ளன. இந்த நிலங்களில் பெறப்படும் மழைக்கு ஏற்பவும் மண்ணின் தன்மைக்கு ஏற்பவும் வறட்சியை தாங்கும் தன்மை கொண்ட பயிர்களை தேர்வு செய்து சாகுபடி செய்வது மிகவும் அவசியம். குறுதானியங்களில் வரகு பயிர் மானாவாரி சாகுபடிக்கு மிகவும் உகந்தது. வரகு பயிர் இந்தியாவில் சுமார் 3000 ஆண்டுகளாக பயிரிடப்பட்டு வருகிறது. குறுதானிய பயிர்களிலேயே இது நீண்ட வயதுடைய, அதாவது 125 முதல் 130 நாட்கள் பயிராகும். இப்பயிர் கடும் வறட்சியை தாங்கி வளரக்கூடியது. இத்தானியங்களை நீண்ட காலத்திற்கு சேமித்து வைத்து பயன்படுத்தலாம். வரகு சாதம், இட்லி, தோசை, உப்புமா, கூழ் மற்றும் பகோடா போன்ற உணவுப் பொருட்கள் தயாரிக்க பயன்படுகின்றது. வரகு மற்றும் பிற குறுதானியங்கள் மக்களுக்கு நல்ல சத்தான உணவாக இருப்பதைப் போலவே கால்நடைகள் மற்றும் பறவைகளுக்கும் சிறந்த தீவனமாக இருக்கிறது. இந்த தானியத்திற்கு சில மருத்துவ குணங்கள் உண்டு. அதாவது உடலில் ஏற்படும் வீக்கம், நுரையீரலில் ஏற்படும் நோய்கள் மற்றும் வயிற்றுப்போக்கு ஆகியவற்றை குணப்படுத்தக்கூடியது. வரகு சர்க்கரை நோய்க்கு உகந்ததாக கண்டறியப்பட்டுள்ளது. மேலும் இதனை உண்பதால் உடலை சீராக வைத்துக் கொள்ளலாம். சமீப காலங்களில் வரகு மற்றும் பிற குறுதானியங்களில் உள்ள உணவுச் சத்துக்கள் மற்றும் அவற்றின் மருத்துவ குணங்கள் பற்றி மக்களுக்கு தெரிய ஆரம்பித்துள்ளது. எனவே வரகின் தேவை தற்போது அதிகரிக்க தொடங்கியுள்ள நிலையில் அதன் உற்பத்தியை பெருக்குவது அவசியமாகும். தமிழ்நாட்டில் இப்பயிர் ஆழமற்ற மண் அமைப்புகளுள்ள மாவட்டங்களான தருமபுரி, சேலம், கடலூர், திருச்சிராப்பள்ளி, வேலூர், ராமநாதபுரம், மதுரை மற்றும் புதுக்கோட்டை மாவட்டங்களில் பயிரிடப்படுகிறது. பொதுவாக பழங்குடி மக்கள் மானாவாரி நிலங்களில் தகுந்த உழவியல் நிர்வாகத்தை மேற்கொள்ளாமல் மானாவாரியாகவே இப்பயிரை பயிரிடுகின்றனர். இது அதிக சத்துக்கள் நிறைந்தது. மேலும் இதில் பல வகையான மதிப்பூட்டப்பட்ட பொருட்கள் செய்யப்படுவதால் வரகின் பயன்பாடு அதிகரித்துள்ளதால் வரும் காலத்தில் வரகின் தேவை உயரும் என்று கருதப்படுகிறது. தமிழ்நாட்டில் பயிரிடுவதற்கேற்ற அதிக விளைச்சலை தரக்கூடிய ரகங்களை தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம் வெளியிட்டுள்ளது. இவற்றுள் கோ 3 என்ற ரகம் 120 நாட்கள் வயதுடையது. சராசரியாக ஹெக்டருக்கு 1200 கிலோ தானிய விளைச்சல் தரவல்லது. மேலும் இந்த ரகம் சாயாத தன்மை கொண்டது. APK 1 என்ற ரகம் 100 முதல் 110 நாட்களில் சரியாக ஹெக்டருக்கு 2000 கிலோ தானிய விளைச்சல் தரவல்லது. இவ்விரு ரகங்களையும் தமிழ்நாட்டில் வரகு சாகுபடி செய்யப்படும் அனைத்து மாவட்டங்களிலும் பயிரிடலாம். வரகு பயிர் மானாவாரி பயிராக சாகுபடி செய்யப்படுவதால் தென்மேற்கு பருவமழை அதிகமாக பெறப்படும் மாவட்டங்களில், அதாவது ஜூன், ஜூலை மாதங்களிலும், வடகிழக்கு பருவமழை அதிகமாக பொழியும் மாவட்டங்களில் செப்டம்பர், அக்டோபர் மாதங்களிலும் விதைப்பு செய்வது நல்லது. உழவியல் நிர்வாகம் மற்றும் நிலம் தயாரித்தல் குறித்த தகவல்கள். இறக்கை கலப்பை அல்லது மரக்கலப்பை கொண்டு 2 முறை நன்கு ஆழமாக உழ வேண்டும். விதைப்பதற்கு முன்பு மறுபடியும் ஒரு முறை உழுது நிலத்தை சமன் செய்ய வேண்டும். விதையின் அளவு மிகச் சிறியதாக இருப்பதால் அது முளைத்து வெளிவர 5 லிருந்து 7 நாட்கள் ஆகும். விதை மற்றும் நிலத்தை நல்ல முறையில் தயார் செய்தால்தான் களைகளின் பாதிப்பு குறையும், மண்ணின் ஈரப்பதம் பாதுகாக்கப்படும் மற்றும் விதைகள் நன்கு முளைத்து வரும். மேலும் 2-3 இடை உழவு செய்வதால் களைகள் கட்டுப்படும். வரகு பொதுவாக கை விதைப்பு முறையில் பரவலாக தூவப்படும்.
இம்முறை விதைப்பிற்கு ஹெக்டருக்கு 15 கிலோ விதை தேவைப்படும். ஆனால் பயிரின் வளர்ச்சி ஒரே சீராக இருக்காது. கொரு அல்லது விதைப்பான் கொண்டு வரிசை விதைப்பு செய்தால் அதிக பரப்பளவில் மண் ஈரம் காயும் முன்பே விதைக்கலாம். இம்முறையில் விதைக்க சுமார் ஹெக்டருக்கு 10 கிலோ விதை போதுமானது. விதையை விதைக்கும் போது 2.5 சென்டிமீட்டர் ஆழத்தில் விதைக்க வேண்டும். வரிசைக்கு வரிசை 22.5 சென்டிமீட்டர் இடைவெளி இருக்க வேண்டும். மேலும் செடிக்கு செடி 10 சென்டிமீட்டர் இடைவெளி இருக்குமாறு பார்த்து கொள்ள வேண்டும். பொதுவாக மண் பரிசோதனை முடிவுக்கு ஏற்ப உரமிட வேண்டும். மண் வளத்தை நிலைப்படுத்துவதற்காக ஒரு ஹெக்டருக்கு 5 டன் மண்புழு உரம் அல்லது 12.5 டன் மக்கிய தொழு உரம் என கடைசி உழவின் போது இடுதல் மிகவும் சிறந்த பயனை தரும். விதைக்கும் போதே அடி உரமாக மணிச்சத்து முழுவதுமாக இட வேண்டும். தழைச்சத்தை மட்டும் பாதி அளவு இட்டு மீதமுள்ளதை மேலுரமாக விதைத்த 35 முதல் 40வது நாளில் இட வேண்டும். களை நிர்வாகம். வரிசை விதைப்பு செய்திருந்தால் 2 அல்லது 3 முறை இடை உழவு செய்து பின் ஒரு முறை கைக்களை எடுக்க வேண்டும். கை விதைப்பு முறையில் விதைக்கப்பட்டிருந்தால் இடை உழவு செய்ய இயலாது. ஆதலால் 2 முறை கைக்களை எடுக்க வேண்டும். ரசாயன முறையில் களைகளை கட்டுப்படுத்த விதைப்பு செய்த 20 முதல் 25 நாட்களுக்குள் 2,4 டி சோடியம் உப்பை ஒரு ஹெக்டருக்கு 0.75 கிலோ வீரிய வேதியியல் உட்பொருள் என்ற அளவில் களை இருக்கும்போது தெளிப்பு செய்தால் களை நன்கு கட்டுப்படுத்தப்படும். மண்ணின் ஈரத்தன்மையை பொறுத்து களை கொல்லி இட வேண்டும். முதல் களை எடுத்தவுடன் அல்லது விதைத்த 20ஆம் நாளில் மானாவாரி பயிரில் வரிசைக்கு வரிசை 22.5 சென்டிமீட்டர் மற்றும் செடிக்கு செடி 10 சென்டிமீட்டர் இடைவெளியில் பயிர்களை களைக்க வேண்டும். களைத்த பயிர்களை கொண்டு பயிர் இல்லாத இடங்களில் நடவு செய்யலாம். வரகு பொதுவாக மானாவாரி பயிராக பயிரிடப்படுகிறது. இந்த சூழ்நிலையில் நிலையான விளைச்சல் கிடைக்க வேண்டுமெனில் மண் மற்றும் அதன் ஈரப்பதத்தை காக்க தக்க வழிமுறைகளை மேற்கொண்டு பாதுகாப்பது அவசியமாகும். அல்லது முந்தைய பயிர் அறுவடை செய்த பிறகு அந்த நிலத்தை உழுதுவிட வேண்டும். நிலச்சரிவுக்கு குறுக்கில் உழுதுவிட வேண்டும். நிலச்சரிவுக்கு ஏற்றவாறு 10 முதல் 12 மீட்டர் இடைவெளியில் தடுப்பு வரப்பு போட்டுவிட வேண்டும். 3.3 முதல் 4 மீட்டர் இடைவெளியில் ஆழசால் போட்டுவிட வேண்டும். வரகு பயிர் நன்கு வளர்வதற்கு 300 முதல் 350 மில்லிமீட்டர் மழை அளவு தேவைப்படுகிறது. முக்கிய பயிர் வளர்ச்சி பருவங்களில் கட்டாயமாக மண்ணில் ஈரப்பதம் இருக்க வேண்டும். விதைப்பு, பூக்கும் பருவம், பால் பருவம் என 3 பருவங்கள் உண்டு. தேவையான அளவு ஈரப்பதம் மண்ணில் இல்லை என்றாலோ, நல்ல பரவலான தேவையான அளவு மழை பொழிவு இல்லை என்றாலோ பண்ணை குட்டைகளில் சேமிக்கப்பட்ட மழை நீரை பயன்படுத்த வேண்டும். தண்ணீர் தெளிப்பானை பயன்படுத்தி பயிர் பருவங்களில் வறட்சி தென்படும் போது நீர் பாய்ச்ச வேண்டும். மணிக்கரி பூட்டை நோய் மட்டும் வரகு பயிரை வெகுவாக தாக்குகின்றது. இந்நோய் விதையின் மூலம் பரவுகின்றது. இந்நோயை கட்டுப்படுத்த 1 கிலோ விதைக்கு 2 கிராம் மேங்கோசெஃப் அல்லது குளோரோதலோனில் பூஞ்சான கொல்லி மருந்தை விதையுடன் கலந்து விதை நேர்த்தி செய்ய வேண்டும். மேலும் இந்நோயை தாங்கி வளரக்கூடிய ரகமான கோ 3 பயிரிடலாம். வரகு விதைத்த 10 நாட்களுக்கு பிறகு குருத்து ஈ தாக்கி சேதம் ஏற்படும். இதனால் நடுக்குருத்து காய்ந்துவிடும். இப்பூச்சி தாக்குதல் மிக கடுமையாக உள்ள போது விளைச்சலின் அளவும் பாதிக்கப்படும். விதைப்பை தள்ளி போடுவதால் இப்பூச்சி தாக்குதல் அதிகரிக்கின்றது. எனவே பருவமழை தொடங்கிய உடனே விதைப்பதால் இதனை கட்டுப்படுத்தலாம். ஜூலை கடைசி வாரத்திற்குள் விதைப்பு செய்யப்பட வேண்டும். விதைப்புக்கு அதிக விதை அளவு பயன்படுத்தப்பட வேண்டும். தேவைப்படும் போது பூச்சிக்கொல்லிகளை பயன்படுத்த வேண்டும். கதிர்கள் நன்கு காய்ந்து முற்றிய பிறகு அறுவடை செய்ய வேண்டும். பின் கதிர்களை களத்தில் காய வைத்து அடித்து தானியங்களை பிரித்தெடுக்க வேண்டும். பிறகு இவற்றை நன்றாக காய வைத்து சுத்தம் செய்து சேமித்து வைக்க வேண்டும். உயர் விளைச்சல் ரகங்களை பயன்படுத்துவதாலும் சீரிய சாகுபடி குறிப்புகளை கடைபிடிப்பதாலும் தோராயமாக ஹெக்டருக்கு 2000 முதல் 2500 கிலோ தானியம் மற்றும் 4500 முதல் 6500 கிலோ தட்டை என்ற அளவில் விளைச்சல் காணலாம். உமி நீக்கப்பட்ட தானியங்கள் வெள்ளை மற்றும் பழுப்பு நிறங்களில் அரிசியைப் போலவே இருக்கும். இந்த தானியத்திற்கு சில மருத்துவ குணங்கள் உண்டு. அதாவது உடலில் ஏற்படும் வீக்கம், நுரையீரலில் ஏற்படும் நோய்கள் மற்றும் வயிற்றுப்போக்கு ஆகியவற்றை குணப்படுத்தக்கூடியது. மேலும் இதனை உண்பதால் உடலை சீராக வைத்துக் கொள்ளலாம். இதை தவிர வரகில் மற்ற குறுதானியங்களில் உள்ளதைப் போன்றே அதிக உணவுச் சத்துக்கள் உள்ளன. வரகின் 100 கிராம் தானியத்தில் 8.3 கிராம் புரதம், 65 கிராம் மாவுச்சத்து, 1.4 கிராம் கொழுப்பு, 9 கிராம் நார்ச்சத்து, 2.6 கிராம் தாதுக்கள், 27 கிராம் சுண்ணாம்புச்சத்து, 188 மில்லி கிராம் பாஸ்பரஸ் மற்றும் 12 மில்லி கிராம் இரும்புச்சத்து உள்ளது. இப்படி சத்துக்கள் மிகுந்த மருத்துவ பண்புகளை உடைய வரகினை மற்ற தானியங்களைப் போன்று அன்றாட உணவில் சேர்த்துக் கொள்வதால் உடல் சீரான சமநிலையில் இருக்கும்.
இதுவரை வேளாண் செய்திகள் கேட்டீர்கள்.
சப்பாத்தி ரொட்டி அல்வா பிஸ்கட் உப்புமா பூரி எல்லாம். சப்பாத்தி ரொட்டி அல்வா பிஸ்கட் உப்புமா பூரி எல்லாம் பக்குவமா செய்திடவே கோதுமை, அதை முக்கியமா உண்ண வேணும் மனதில் வை. பக்குவமா செய்திடவே கோதுமை, அதை முக்கியமா உண்ண வேணும் மனதில் வை. கோதுமை மனதில் வை, கோதுமை மனதில் வை. சேமியா நூடுல்ஸ் ரவை மைதா, நீ கிளையா தேடி உண்ண சுவைதான். சுண்ணாம்பு புரதம் இரும்பு பி உயிர்ச்சத்து நிறைய இதில் தான், பி உயிர்ச்சத்து நிறைய இதில் தான். சப்பாத்தி ரொட்டி அல்வா பிஸ்கட் உப்புமா பூரி எல்லாம் பக்குவமா செய்திடவே கோதுமை, அதை முக்கியமா உண்ண வேணும் மனதில் வை.
பாலூட்டும் தாய்மாரும் கர்ப்பிணிகளும் இதய நோய் வாட்டும் பெரியோர் உடல் பெருத்தவர்களும் நீரிழிவு நோய் பிடித்து வாடுவோர்களும் எந்த நாளும் இந்த கோதுமையில் நாடுவார் நலம். சப்பாத்தி, ரொட்டி, அல்வா, பிஸ்கட், உப்புமா, பூரி எல்லாம் பக்குவமா செய்திடவே கோதுமை. அதை முக்கியமா உண்ண வேணும் மனதில் வை.
பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
அமைப்பில் உதவி டி துர்கா.
கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
அமைப்பு எஸ் முருகேசன்.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
இத்துடன் இன்றைய UZHAVAR ULAGAM நிகழ்ச்சி நிறைவடைகிறது.
பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம். பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம்.